கூலிப்படை கொலை பண்ணா கூட ஒரே வெட்டுல கொன்றுறான்டா. டேய், கூலிப்படையை விட அயோக்கிய நாய்கள்டா நீங்க. உங்களுக்கு தூக்கில போடணும், தூக்கில போடணும் உங்களெல்லாம். நாங்கள் மரண தண்டனைக்கு எதிரானவர்கள். ஆனால் இந்த நாய்கள் ஒருத்தர் ராமச்சந்திரன், கண்ணன், ராஜா, பிரபு, ஆனந்த், இந்த சங்கர ராமசுப்ரம் ஒரு பயலை விடக்கூடாது. ஒரு பயலை நீங்க விட்டாலும் நாங்க வந்து செய்வோம்டா, செய்வோம்டா. ஒரு நாள் இரவு முழுக்க தண்ணீர் கொடுக்காம உணவு கொடுக்காம அடித்து கொண்டிருக்க வழி தாங்க முடியல. எல்லாமே ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியா இருக்கு. கோவிலுக்கு போனா ஹெச்ஆர்என்சி அதிகாரிகள் இருப்பாங்க, பக்தர்கள் இருப்பாங்க, பூசாரிமார்கள் இருப்பாங்க, நம்மளை பார்த்து காப்பாத்திடுவாங்க, பத்திரகாளி நம்மளை காப்பாத்திடுவா அப்படின்னு எப்படியாவது சொந்தக்காரன் இருப்பான்டா, எவனாவது ஒருத்தன் பாத்துருவான்டா அப்படின்னு. ஐயா நான் தான் நகை எடுத்தேன், கோயிலுக்கு கூட்டு போங்கய்யா, நான் காட்டிடுறேன்யா அப்படின்னு இருக்கான். வாடா இப்ப வழிக்கு வந்தியா, வாடா. போலீஸ்காரன் எப்படி பேசுவான்? வாயை திறந்தாலே தேனா மூணா திராவிடம் தான் வாயில வரும். பேசிருக்கான், கெட்ட கெட்ட வார்த்தையில பேசுறான், கூட்டு போறான். நேரா மடப்புறத்துல வச்சு திருப்பி ஆரம்பிக்கிறாங்க.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன், மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன், மாணவர்களின் சாதனைகளை போற்றும் எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் கோவை.